அது சைவர் முதல் சைவர் ஐவரும் கோதியிலாகச் சைவ குழாங்களும் பூதிமேனியர் பொன்னி ஐந்து எழுத்து ஓது நாவினர் ஒல்லை வந்து எய்தினர். வேன் களிற்றவன் வேரியம் தாமரை பெண் களிப்பு உறு மார்பன் பிரமனோடு ஒன் களிப்பு உற உம்பர் உம்பர் முதல்பதி நின் கனத்தவர் யாவரும் ஈண்டினார் அணைத்து கோயில் அழைத்து அரிச்செய்கை மேல் குணம் கடந்தவன் கோமளவல்லியோடு இணங்கி வைகும் இருக்கை கண்டு ஏந்தினான் வணங்கினான் வணங்கும் முறை வாழ்த்தினான் விரை செய்யதார் முடி சுந்தரம் ஈனவன் சுரர்கன் மாதவர் வேந்தருக்கு தொல்முறை வரிசை நல்கி இருந்தனன் மன்னவன் திருமகன் மனம் செய் திறம் செப்புவாம சோம சேமசேகரன் தோகை புணர்ப்பு எல்லாம் கோமகன் கண்டு ஓப்ப அக்கொள்கை கண்டு ஏமமேனிய நூல்வழி ஆர்க்கும் அத்தேவன் தேவன் கோதை உரு புயல் தேற்றுவான் பெருக நின்று அறவும் குறுகிடாதாகி பிள பிளந்திடா கடையவாய் தலைத்து கருவிவான் வண்ணின் கணம் என கருத்து கடை புலன்றியல் மனம் கான்று புறையறச் செய்து செறிந்து செறிந்து நெறித்து மெல் என்று புந்தி கண்கவர் நெய்ய நெய்த்து உருண்ட மறுமலர் குழல் குழலால் தன்பதிக்கு இனிய மல்லல்வான் செல்வம் உண்டாகும் தென்மத வேள மத்தகம் போல திரண்டு உயர் சென்னியான் அவள்தன் உள்மனம் உள்மையில் கணவன் நாயில் நீண்டு அகில அரசு உலக அரசு உரிய நாம் எட்டு ஆம் தன்மதி போன்று மயிர் நரம்ப கன்று அசைந்து மூவிரல் இடை அகன்ற ஒன்மதி நுதல் தன்வதிக்கு நல் திருவோடு உழப்பு இல் ஆரோக்கியம் உண்டாம கண்கடை சிவந்தான் பால் என வெளுத்து நடுவிழி கழியவும் கரிதாகி என்கவின் அடைந்து கோமளமாகி இமை கரு மயிர்த்து எனின் இனிய ஒன்கரும் உருவம் குனிசிலை ஒத்தன் சுத்த மெல் ஒத்த இரு தொலையும் பனகொள் பன்கொள் உருண்டு துண்டம் எல் போது பதுமமேல் பூத்தது போதும் எல்லை போல் வார்ந்து தாழ்ந்து இரு செவியும் மடல் சுழி அல்லவாய் உணர்த்து தள்ளிய காதுமா மனோகரமாகும் தன்மையான் நன்மையே தலைக்கும் ஒள்ளிய கபோலம் வட்டமாய் திசைத்திட்டு உயர்ந்து உயர்ந்த கண்ணாடி மண்டலம் போல் தெல்லிய ஊற்றம் இறுதி நன்று என்று போதினாதிரை கடல் செல்வன் கூவை வாய் அதரம் திரண்டு இருபுடையும் குவிந்து சேர்ந்து இரேகை நீர் கடந்தால் அவ்வனே நிலை தன் நண்பனுக்கு என்று நண்பு உருவாகும் என் நான்கு வல்லவாழ் நீரும் இடைவெளியின்றி வார்ந்து மேல்கீழ் இரண்டு உலகும் செவ்வன நேர்ந்து சாவின் பால் என வெல்கி திகழின் நன்றி என்பார் நூல் தௌத்தோர் மெல்லியதாய் சுமந்து கோமளமான நாவினல் வேட்டு வேட்ட வேட்டு ஆங்கே வள்ளை வந்து எய்த துர துகர்ந்திடும் திசைத்து திசைந்து வட்டமாயங்குளம் இரண்டின் எல்லையரு ஆகி மஞ்சுளமாயிருப்பது சிவகு நன்று என்பர். அல்லியம் கமலம் போல் மலர்ந்தது இருள் தீர்த்து அபிர்மதி போல்வது முகமே திரை விளை கழுத்து திசைது நாள் விரலின் அளவது ஆயிரத்தி ரெண்டு மூன்று இரேகை வரைபடில் குழுநன் அகில மன்னவானாம் மார்பகம் திசைந்து மூவாறு விரல் அளவு அகன்று மயிர் நரம்பு மிதந்தது ஏழ் விழுமிது ஆய் வேம் தோளு புரையற தசைந்து மயிரகன்று எனம் என்பு புலப்படா மொழிய கோமளம் ஹாம் செம்கை நீண்டு புரண்டு கணுக்கள் பெற்று அடைவே சிறந்தெழல் செல்வமோடு இன்பம் தக்கும் வள்வுயிர் சேர்ந்து உருண்டு கண் உள்ளம் கவர்வதாய் சரசரப்பு அகன்றால் அங்கு அவை நல்ல அகங்கை மேல் எனச் சேர்ந்து இடை ஒளி அகன்று இடை உயர்ந்த வள்ளமாய் சில்வரைகளை நல்ல இலக்கணமறை உளமாதோ முத்து அணிதனங்கள் கடினமாய் அசைந்து வட்டமாய் புகழ்ந்து இரு கடனேறு ஒத்து இருமாந்து இருக்கு இளையற நெருங்கி உள்ளன மெலிந்து அமர் அமர்ந்து உரோமம் பத்தி பெற்று உய் அகிலே மயிர் நரம்ப கன்ற பண்டியால் உண்டி வேட்டு ஆங்கே துய்த்திரம் நாவி வளம் சுளைத்து ஆழ்ந்தால் துளை வீழா திருவுளம் பெருகும் இடைமறையர் நரம்பு அற்று இருபதோடு இரு நான்கு எழில் விரல் அளவு அளவோடு பட்ட வடிவதாய் சிறுகி மெலிவது இந்த தம்பம் மத்தகம் மாமையன் புறம் தோள் புறம்போல் வடிவனேர் ஒத்தல் என்று நன்று இரு குரங்கும் மைய படுமையர் அன்பகன்று யானை தடவுடைய கையும் கரபமும் கதலிக்கு தண்டு ஒத்து இருக்கின்ற இருக்கின் நன்று என்ப அங்கமுள் மறைந்து வட்டமாய் அசைவாணி முழந்தால் மயிர் நரம்பு தங்கிடாது அடவே உருச்சியாய் சிறுத்து சமவடிவாய் அழகு அடைந்த சங்கம் மாம் சிறை என்பரத் அசைந்து ஆமை முதுகு என திரண்டு உரகு உயர்ந்த அழகு மங்களம் பொழிந்த புறவடி மடந்த மன்னவன் பன்னியாம் மன்னோ மல்லியம் கமல கால் விரல் உயர்ந்தது தூயவாய் அழகவாய் அழகவாய் கழுநீர் மெல்லிதல்ல நினைத்தாங்கு ஒழுங்கு உர திரண்டு வாழ்வுகீர் வெண்மதி பிளவு புள்ளிய போன்று மெல்லியாயி புகரற தசைத்த நகத்தால் ஒல்லியது அசைவும் மென்மையும் சமம் துகள் அற படைத்தன நன்று ஆள் வண்ண மாந்தலே போல் சிவந்து எரி பொன்போலே வைகளும் வியர்வை அற்று ஆகும் உன்னும் உன்னம்மாயிருக்கின் செல்வம் உண்டாகும் உன் மனம் பல பாடலும் குவளை தன்னராமுளரி மல்லிகை நிறம் தன் சண்பகம் போல்வன ஆகும் பண்ணவாம் கிளவி குயில் கிளி யாழின் படி வரும் பாக்கியம் இன்னாகரம் குழல்.